ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் இருக்கிற விசித்திரமான உயிரினங்கள் Moloch horridus. மேற்கு ஆஸ்திரேலியாவில் பாலைவனத்திலையும் அடர்ந்த புதர்கள்லையும் வாழக்கூடிய இந்த பல்லி வகையை சேர்ந்த உயிரினம் பார்க்குறவங்கள பயமுறுத்தும் வகையில் உடல் முழுக்க அதிக முற்கள் நிறைஞ்சதா இருக்கும். இந்த பல்லியோட உடல்ல இருக்கிற இந்த முற்கள் தான் இதை மற்ற விலங்குகள் கிட்ட இருந்தும் காப்பாத்துதுன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வேட்டையாடக்கூடிய விலங்குகள் இந்த பல்லியை பிடிச்சு சாப்பிட நினைச்சதுங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. ஏன்னா இதோட உடல்ல இருக்கிற முற்கள் இதை பிடிக்க வர விலங்குகள் கிட்ட இருந்து இதை ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கக்கூடியது. இந்த பல்லியை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இது மற்ற விலங்குகள் மாதிரி தண்ணீரை வாய் வழியா குடிக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலா இதோட உடல்ல இருக்கும் முற்கள் நடுவுல கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு துளைகள் இருக்கு. இந்த துளை வழியா பனித்துளிகளையும் காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தையும் உறிஞ்சி இது தன்னோட தாகத்தை தீர்த்துக்க கூடியது. எட்டு புள்ளி மூணு இன்ச்சு நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த விசித்திரமான பல்லி இருபது வருடங்கள் வரைக்கும் உயிர் வாழக்கூடியது. இது மாதிரி இன்னும் வேற ஏதாவது ஒரு உயிரினத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க நினைச்சுக்கின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.